திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவிலே அப்பர் சுவாமிகள் அருளி செய்த ஐந்தாம் திருமுறையில் உள்ள முப்பத்தி ஆறாவது திருப்பதிகத்தை சிந்திக்க இருக்கின்றோம். இங்கு திருச்செம்பொன்பள்ளி என்ற திருத்தலத்திலே அப்பர் சுவாமிகள் மிக அழகான பதிகத்தை பதிவு செய்திருக்கின்றார். அந்த பதிகத்தின் ஐந்தாவது பாடல் இது. திருச்சிற்றம்பலம். பூலாம் சடைமேல் புனல் சூடினான் ஏவலால் ஏயில் மூன்றும் எரித் எரித்தவன் தேவர் சென்றிறைஞ்சும் செம்பொன் பள்ளியான் மூவராய் முதலாய் நின்ற மூர்த்தியே அப்படின்னு சொல்கிறார். இந்த பெருமானின் ஈடு இணையில்லாத அந்த ஒப்பற்ற தன்மையை இந்த பாடலில் பதிவு செய்கிறாரு. பெருமான் எப்படிப்பட்ட தோற்றமுடையவராக இருக்கின்றார் அப்படின்னா, பூவுலாம் சடை, அவருடைய சடை அந்த விரிந்த சடை, அந்த ஞானத்தின் அடையாளமாக இருக்கக்கூடிய அந்த சடையில் கொன்றை மாலையை அணிந்திருப்பார், மத்த மலர்களை அணிந்திருப்பார் அப்படிங்கிற செய்தியை படிச்சிருப்போம். அப்படிப்பட்ட அந்த பூ பூக்கள் எல்லாம் உலாவுகின்ற, பூக்கள் நிறைந்திருக்கின்ற அந்த சடையில் பெருமாள் புனலையும் சூடியிருக்கின்றார். புனல்னா ஆறு, இங்கே கங்கை ஆற்றை குறிக்குது. புனல் சூடினான். அந்த புனலை எதற்காக சூடினார், கங்கை ஆற்றை எதற்காக சூடினார் அப்படின்னா, பகீரதனுக்காக. பகீரதன் வந்து தங்களுடைய முன்னோர்கள் முன்னோர்களை உய்விக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக பெருமானை வேண்டி அந்த கங்கை ஆற்றை வந்து பூலோகத்திற்கு வர செய்வார். இப்போ அந்த கங்காதேவி அப் அப்படி ஆர்த்து வந்து இழியும் அந்த கங்கையை வந்து பெருமான் தன்னுடைய சடைமுடி ஒன்று ஆடாமே வந்து தன்னுடைய சடையில் வந்து அணிந்து கொண்டார் அப்படிங்கிற அந்த செய்தியை பார்த்துருப்போம். அப்படி வந்து ஏன்னா அந்த ஆக்ரோஷத்தோடு அந்த கங்காதேவி வானத்துலேருந்து கீழே பூமியை நோக்கி பாய்ந்தால் அந்த பூமி த ஃபுல்லாக முழுவதுமே அப்படியே மூழ்கிவிடும் அப்படிங்கிற அந்த அபாயத்திலிருந்து காப்பதற்காக பெருமான் வந்து அந்த புனலை வந்து கங்கையை தனது சடையில் சூடி அருள் புரிந்தார் அப்படிங்கிற செய்தியை நமக்கு தெரியும். அப்படிப்பட்ட அருள் செயலை இங்கே வந்து புகழ்ந்து பாடுகிறார் அப்பர் பெருமான். அப்புறம் ஏவலால் ஏழு மூன்றும் எரித்தவன் அப்படிங்கிறார். இது அட்ட வீரட்ட செயல்களில் ஒன்றாக வருகிறது. இந்த முப்புறம் எரித்த செய்தி இது. இப்போ அந்த எயில்னா கோட்டைகள், அந்த கோட்டைகள் மூன்றையும் அந்த இரும்பு, வெள்ளி, தங்கம் ஆகியவற்றால் ஆன அந்த முப்புறங்களையும் வந்து பெருமான் அந்த ஒரே ஒரு அம்பை கொண்டு எய்து அழித்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா தன்னுடைய சிறு புன்னகையின் மூலமாகவே அந்த மூன்று புறங்களையும் எரித்து அழித்தார் அப்படிங்கிற செய்தியெல்லாம் நாம் பார்த்துருப்போம். இதுதான் மாணிக்க வாசக சுவாமிகள் சொல்வார். ஈரம்பு கண்டிலம் ஏகம்பர் தங்கையில் ஓரம்பே முப்புறம் உந்தீபர ஒன்றும் பெருமிகை உந்தீபர அப்படின்னு படிப்பார். ஒரு அம்பே பெருமானுக்கு தேவையில்லை, அவர் வந்து இந்த நினைத்த மாத்திரத்திலேயே அவர் செய்யக்கூடிய ஆற்றல் பொருந்தியவர் நமது பெருமான். அப்படிப்பட்ட அந்த பெருமான் வந்து இந்த ஏவலால் அந்த ஏழு மூன்றையும் எரித்தவன், எரி எரித்தவன் அப்படின்னு சொல்கிறாரு. இதுவுமே எதற்காக பெருமான் இந்த வீர வீர செயல்கள் எல்லாம் எதற்காக செய்கிறார் அப்படின்னு தன்னுடைய பராக்கிரமத்தை வெளிப்படுத்துவதற்காகவா அப்படின்னா அது இல்லை. ஏன்னா அந்த அந்த முப்புராதி அசுரர்கள் அனைவரும் இந்த பூலோகத்தில் உயிர்களை எல்லாம் துன்புறுத்தும் பொழுது அவர்களை காக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த கருணை செயலுக்காக அந்த மூன்று புறங்களையும் பெருமான் எரித்தார்.
அவர் எப்படிப்பட்டவராக இருக்கிறார்? தேவர் சென்றிறைஞ்சும் செம்பொன்பள்ளியானாக இருக்கிறாராம். இந்த செம்பொன்பள்ளி என்ற திருத்தலத்திலே உறையும் அந்த இறைவன் தேவர்கள் சென்று இறைஞ்சும் வணங்கும்படியாக அங்கே வந்து வீற்றிருக்கிறாராம். இதை இந்த திருத்தல வரலாற்றினை பார்க்கும்பொழுதே நாம் பார்த்திருப்போம், நிறைய தேவர்கள் எல்லாம் வந்து பெருமானை பூஜை செய்தார்கள் அப்படின்னு. அதாவது இங்கே வந்து இந்த ஊருக்கு கந்தபுரி அப்படின்னு ஒரு பேர் உண்டு. ஏன்னா இங்கே வந்து கந்த பெருமான் வந்து வழிபட்டதுனால கந்தபுரி அப்படிங்கிற பேர் இருக்குது. இந்திரன் வந்து வழிபாடு செய்ததுனால இந்திரபுரி அப்படிங்கிற பெயர் இருக்குது. அப்புறம் வந்து ரதிதேவி, பிரம்மன், குபேரன், எட்டு திசை காவலர்கள், தாட்சாயினி ஆகியோர் வந்து இந்த தலத்தில் வழிபட்டிருக்காங்க அப்படிங்கிற செய்தியை நம்ம தல வரலாற்றின் மூலம் அறிந்து கொள்ளலாம். அப்படி ப அப்படி வந்து தேவர்கள் வந்து இறைஞ்சும்படியாக பேராற்றல் மிக்கவராக பெருங்கருணை திறமுடையவராக நமது பெருமான் இந்த திருச்செம்பொன்பள்ளி என்ற திருத்தலத்திலே வீற்றிருக்கின்றார். அவர் எப்படிப்பட்டவர்? மூவராய் முதலாய் நின்ற மூர்த்தியே. இப்போ மூவராகவும் பெருமான் தான் இருக்கிறார். அந்த படைத்தல், காத்தல், அழித்தல் அந்த தொழில்களை செய்யக்கூடிய பிரம்மதேவர், திருமால், ருத்ரன் ஆகியவராகவும் பெருமான் தான் வருகிறார் அப்படின்னு தெரியும் நமக்கு. அப்படியே மூவராகவும் இருக்கிறார். அந்த மூவருக்கும் முதலாக ஆதி ஆதி பெருமானாகவும் நமது பெருமான் இருக்கின்றார். முதலாய் நின்ற மூர்த்தி நமது பெருமான் அப்படின்னு சொல்கிறாரு. இதை இதை தான் திரு பாச்சிலாசிராம பதிகத்தில் மூவராய் மூவரிலும் முதலாய மூர்த்தியை அன்றி மொழியாள் அப்படின்னு அந்த பெண்ணை பற்றி பாடும்பொழுது, அந்த முயலகன் என்ற நோயால் பீடிக்கப்பட்ட அந்த பெண்ணை பற்றி பாடும்பொழுது தி திருஞான சம்பந்த சுவாமிகள் சொல்லுவார். இப்போ மூ மூவரிலும் முதலாய அந்த முதலாய ஆதியாகிய ஆதிபிரானாகிய அந்த பெருமானை அன்றி வேறு யாரையும் இவள் தொழமாட்டாள், அப்படிப்பட்ட பெரிய பக்தை என்று சொல்லி பாராட்டுவார். அப்படி என்று இந்த பெருமான் இருக்கின்றாராம். மூவராய் முதலாய் நின்ற மூர்த்தியாக இருக்கின்றார் அப்படின்னு சொல்கிறாரு. திருச்சிற்றம்பலம். இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம். உங்களிடமிருந்து விடைபெறுபவர் கோமல் ஹேமமாலினி.